தேவாரம் திருக்கடம்பூர் திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். வானமர் திங்களும் நீரும் மருவிய வார்சடையானை தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை கானமரும் பிணை புல்கி கலை பயிலும் கடம்பூரில் தானமர் கொள்கையினானை தாழ் தொழ வீடெளிதாமே. தானமர் கொள்கையினானை தாழ் தொழ வீடெளிதாமே. அரவினோடாமையும் பூண்டு அந்துகில் வேங்கையதலும் விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி பரவும் தனி கடம்பூரிற் பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இழிபடும் மென் சொல்லினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலார் கடம்பூரில் ஒளி தருவெண் பிறை சூடி என்னுதலாளுடனாகி புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே. புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுதும் நாமே. பறையொடு சங்கம் இயம்ப பல்கொடி சேர் நெடுமாடம் கறையுடை வேல்வரி கண்ணார் கலையொளி சேர் கடம்பூரில் மறையொலி கூடிய பாடல் மருவி நின்றாடல் மகிழும் பிறையுடை வார்சடையானை பேண வல்லார் பெரியோரே. பிறை சடை வார்சடையானை பேண வல்லார் பெரியோரே. தீவிரியங்கழலார்ப்ப சேயரி கொண்டிடு காட்டில் நாவிரி கூந்தனர் பேய்கள் நகை செய்ய நட்டம் நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் பாவிரி பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலரே. பாவிரி பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலரே. தண்புனல் நீள்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக்க கண்புணர் காவில் வண்டேற கல்லவிழ் வீழும் கடம்பூரில் பெண்புனை கூருடை யானை பின்னு சடை பெருமானை பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இலாதவர் தாமே. பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இலாதவர் தாமே. பலிகெழு செம்மலர் சார பாடலொடாடல் அராத கவிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில் ஒளி திகழ் கங்கை கரந்தான் என்னுதலாளுமை கேள்வன் புலியதலாடையினான் தன் புனைகழல் போற்றல் பொருளே. புலியதலாடையினான் தன் புனைகழல் போற்றல் பொருளே. பூம்படுகீர்கயல் பாய புள்ளிரிய புறங்காட்டில் காம்படு தோளியர் நாளும் கண்கவரும் கடம்பூரில் மேம்படு தேவியோர் பாகம் மேவியம்மானென வாழ்த்தி தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே. தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே. திருமரு மார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும் இருவருமாயறி ஒண்ணா எரியுருவாகிய ஈசன் கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே.
ஆடைகள் தவிர்தறம் காட்டும் அவர்களும் உந்துவர் ஆடை. சோடைகள் நன்னெறி சொல்வார் சொல்லினும் சொல்லல கண்டீர். வேடம் பல பல காட்டும் விகிர்தன் நம் வேத முதல்வன். வேடம் பல பல காட்டும் விகிர்தன் தம் வேத முதல்வன். காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம். விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம். கடை நவிலும் கடம்பூரீர் காதலணை கடற்காழி. கடை நவிலும் கடம்பூரீர் காதலன் கடைக்காழி. நடை நவிலும் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும். நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும். படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலாரே. படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் இலாரே. திருச்சிற்றம்பலம்.